அரசியல் நாகரிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டு எதிர்கட்சி ஆட்கள் சந்தித்த தலைவர்கள் சந்திச்சா கூட இந்த அரசியல் நாகரிகத்தோடு அவர்கள் சந்தித்தார்கள். கொள்கை வேறு கட்சி வேறு இருந்தாலும் அவங்க சந்திச்சாங்க அப்படிம்பாங்க. ஆனால் congress, இந்திய தேசிய congress இத்தாலி காங்கிரஸாக மாறின பிறகு எதிர்கட்சியாக இல்லாமல் எதிரி கட்சியாகவே மாறிவிட்டதுங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி ஒரு சம்பவம் என்னன்னா, நேற்று கோயம்புத்தூர்ல வெள்ளியங்கிரியில ஈஷா யோகா மையம் அங்கே வந்து மகா sivaratri விழா நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கலந்து கொண்டார். அதே நிகழ்ச்சியில கர்நாடகாவுடைய துணை முதல்வர் DK சிவகுமார் அவர்களும் கலந்து கொண்டார். அந்த நிகழ்ச்சியில ஜக்கி வாசுதேவ் அவர்கள் பேசிய விஷயங்கள், அவர் தேசிய ஒற்றுமை, இந்த தேசம் எப்படி ஒற்றுமைப்படுத்தப்பட்டது அப்படின்னு பல வரலாறுகளையும் சொன்னார். அந்த வரலாறே கூட காங்கிரஸுக்கு சில நேரங்களில் ஒரு நெருடலை ஏற்படுத்தலாம். அது ஒரு பக்கம் இருந்தால் கூட அமித்ஷா அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியிலே DK சிவகுமார் போன்றவர்கள் கலந்து கொண்டு இருப்பது அவர் மீதான சந்தேகத்தை வலுப்படுத்துகிறது அப்படின்னு வேற யாரும் சொல்ல, congress கட்சியுடைய ஆல் இண்டியா செக்ரட்டரி PV மோகன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
தேசிய அளவில் congress கட்சி பூத கண்ணாடியை வைத்து தேடும் அளவிற்கு சென்று விட்டது. இந்த தேர்தலில் தான் ஏதோ 52 சீட்லேருந்து 98 சீட்டு, 99 இருந்தது, ஒன்று குறைஞ்சி இப்போ 98 வந்திருக்கு. 98 சீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் congress கட்சியின் கொழுப்பும் இந்த பாரத நாடு பண்பாடு கலாச்சாரத்தின் மீது இருக்கும் வெறுப்பும் இந்து மதத்தின் மீது இருக்கக்கூடிய வன்மமும் இந்த பேட்டி மூலமா வெளிப்படுது. congress கட்சியில யாராவது ஒரு உணர்வுள்ள ஒரு நபர் இருந்தா DK சிவகுமார் அவருடைய செயலை வரவேற்றிருக்கணும். இது வந்து அரசியல் நாகரிகம். தமிழ்நாட்டில் வந்து அரசியல் நாகரிகத்தை கலைஞர் தான் பேணி பாதுகாத்தார். எவனாவது என்கிட்ட வந்து சொன்னான்னா அவன் காதுல ஒய்யன்னு சத்தம் வர அளவுக்கு ஓங்கி ஒரு அரை செவில விட்டுட்டு தான் நம்ம அடுத்த கேள்வியை கேட்கணும்.
ஏன் அவர் எல்லாரோடும் சகஜமாக பழகக்கூடியவர்?
ரொம்ப சகஜமா பழகக்கூடியவர். அப்பா எப்பேற்பட்ட சகஜமா பழகக்கூடியவர். அதெல்லாம் வெளி வேஷம் திமுக. ஜெயலலிதா ஓப்பனாவே அவங்க குஷ்டரோகி மாதிரி ஜெயலலிதாவோட மூர்க்கத்தனமான பாலிடிக்ஸ், கருணாநிதியோட பாலிடிக்ஸ் கேன்சர் மாதிரி. நான் ஒரு உதாரணத்தோட சொல்றேன். ஜெயலலிதா எதிர்கட்சி தலைவியாக இருந்து கருணாநிதி சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் கருணாநிதியின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்தார்கள். அடல் பிஹாரி வாஜ்பாய் பிரதமராக இருந்த பொழுது 1998ஆம் ஆண்டிலே அப்படின்னு ஜெயலலிதாவிற்கு வருத்தம் இருந்தது. அதுக்கப்புறம் கூட்டணி முறிஞ்சு 99ல bjp திமுக கூட்டணி வந்தது. அதுக்கப்புறம் 2001ல மீண்டும் ஜெயலலிதா முதல்வர் ஆன போது தமிழக பாஜகவின் அமைப்பு பொதுச் செயலராக இருந்த அன்பு அண்ணன் இலகணேசன் அவர்களோட கபாலீஸ்வரர் கோவிலுக்கு நான் போனேன். என்ன காரணம்னா, அன்றைய தமிழக முதல்வராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் அன்னதான திட்டம், ஏழைகளுக்கு இலவச மதிய உணவு வழங்கும் திட்டத்தை, சாமி பிரசாதத்தை கபாலி கோவிலில் தொடங்கினாங்க. அதுக்கு என்னுடைய மாற்று கருத்தை அண்ணன் இலகணேசன் தெரிவித்தேன். அது எங்களுக்குள்ள நடந்த சம்பவம். அது தேவைன்னா பிற்காலத்துல எங்கேயாவது பதிவு செய்கிறேன். ஆனா அந்த அன்னதான திட்டம் முடிந்தவுடன் அன்றைய சபாநாயகராக இருந்த காளிமுத்து, அன்றைக்கு மயிலாப்பூர் எம்எல்ஏவாக இருந்த KN Lakshmanan, அன்றைக்கு ராஜ்யசபா எம்பியாக நாமினேட் செய்யப்பட்டிருந்த டாக்டர் மைத்ரேயன் மற்றும் நான், அவங்க பெரியவர், நம்முடைய பெரியவர் வேதாந்தம் போன்றவர்கள் எல்லாம் ஜெயலலிதாவை சந்தித்து பேசிவிட்டு வெளியில வரோம். பிரஸ்காரங்க இருந்தாங்க. இலகணேசன் கேள்வி கேட்டாங்க. இலகணேசன், நாங்க அன்னதானத்துக்கு வந்தது எங்களுடைய கொள்கையை இந்த அம்மா சொல்லிச்சு, அதுக்காக நாங்க வந்தோம் அப்படின்னு உடனே அன்றைக்கு மாலையே கருணாநிதி அவர்கள் எங்களுக்கு தமிழக பாஜகவுடன் நட்பும் மத்திய bjp யுடன் உறவும் இருக்கின்றது என்று சொல்லி அரசியல் நாகரிகத்துக்கு வேட்டு வைத்தது இந்த திமுக. அந்த திமுக வந்து எங்கேயுமே சொல்லக்கூடாது, நாங்க தான் வந்து அரசியல் நாகரிகத்தை பேணி பாதுகாக்கிறோம்னு. அவ்வளவு கற்பை வந்து இவங்க அரசியல் நாகரிகத்தை கற்பை போன்று பேணுவதாக இருந்தால் என்ன ஹைகோர்ட்டுக்கு 2003ஆம் ஆண்டு நிறைவுல தினகரனோட வெள்ளி விழா ஆண்டுல காமராஜர் அரங்கத்துல கருணாநிதியை வந்து ப. சிதம்பரம், அன்றைய தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர், கம்யூனிஸ்ட் கட்சிகள், திருமாவளவன் போன்றவரோடு ஏன் மேடை ஏறினார்? அப்போ உனக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமாப்ப? இது வந்து தமிழ்நாட்டுல இவங்க உருட்டுற உருட்டுக்கான கேள்வி. dk சிவகுமாரை நான் பாராட்டுகின்றேன். சோசியல் மீடியால நம்ம ஆட்களை dk சிவகுமாரை அவர் வந்து வேஷம் போடுறாரு, அவர் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் வராரு, அதை நான் ஏத்துக்கல. அவர் உண்மையான பக்தியோட வராரு. கும்பமேளாக்கு போயிருக்காரு, கும்பமேளால போய் தீர்த்தமாடிட்டு வராரு. கும்பமேளால போய் இந்த அரேஞ்ச்மெண்ட் பிரமாதமான அரேஞ்ச்மெண்ட். இது வந்து யோகி ஆதித்யநாத்துடைய சித்தாந்தத்திற்கு மாறாக நான் இருந்தாலும், அவருக்கு எதிர்கட்சியில் நான் இருந்தாலும், அவருடைய ஏற்பாடினை, இந்த அரேஞ்ச்மெண்ட்டை மனம் திறந்து பாராட்டுகிறேன் என்று dk shivakumar பதிவு செய்தார். அதற்கு மல்லிகார்ஜுன கார்கே dk சிவகுமாருக்கு ஒரு கண்டனம் தெரிவித்து பொதுவெளியில் பகிர்ந்திருந்தார். அதற்கு dk shivakumar, Mallikarjunan என்றால் சிவனின் மறுபெயர், சிவனின் மறுபெயர் உள்ளவர் நான் ஈஷா சென்றதற்கு, சிவபெருமானை வழிபட்டதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார். நான் என்னுடைய மத நம்பிக்கையினால் தான் நான் இதுல போய் கும்பமேளால போய் நான் ஸ்நானம் செய்தேன், புனித நீராடிட்டு வந்தேன், இந்துவாக பிறந்தேன், இந்துவாக சாவேன் அப்படின்னு ஒரு காங்கிரஸ்காரன் சொல்றத நான் மனம் திறந்து பாராட்டி அவருக்கு என் நன்றியை காணிக்கையாகின்றேன்.
நான் இந்துவாக பிறந்தேன், இந்துவாகவே. இந்த congress ல இப்ப ஒன்றும் இப்போ dk shivakumar இப்போ சமீபத்தில் பார்த்தோம், இந்த யூஎஸ் விசா, அதாவது இல்லீகலாக போன இந்தியர்களை வந்து ட்ரம்ப் அங்கேருந்து அனுப்புகிற கை விலங்கிட்டு அனுப்புகிறாரு அப்படின்னு. இதை அடிப்படையில் மோடியும் அவர்கள் ட்ரம்ப் அவர்களை சந்தித்து 2 நாட்கள் அங்கே சுற்றுப்பயணம், அவர்களோடு பல ஒப்பந்தங்கள்லாம் நடந்ததை பார்க்குறோம். ஜெய்சங்கர் அவர்கள் மிக சிறப்பாக வெளியுறவுத்துறை அமைச்சராக செயல்பட்டு வருகிறது. இது குறித்து அமெரிக்க பயணம், மோடியுடைய அமெரிக்க பயணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற குறித்து சசி தரூர்கிட்ட கேட்கும் பொழுது, இது சரியான நேரத்தில் அவர் அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் எடுத்திருக்காரு. இன்னும் சில மாதங்களில் ஒரு ட்ரேடு லெவலில் அமெரிக்கா சில அதிரடியான நடவடிக்கை ஈடுபடலாம், அது இந்தியாவிற்கு பெரிய பாதிப்பை கூட ஏற்படுத்தலாம். அதை வந்து முன்னெச்சரிக்கையாக கண்டுகொண்டு இப்பொழுதே போய் அவரை மீட் பண்ணி சில விஷயங்களை பேசியிருக்காங்க. எல்லாமே மோடி வந்து இது ப்ரோஆக்டிவாக இந்த வெளியுறவுத்துறையில் அவர் செயல்படுகிறார், நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கணும், எனக்கு நம்பிக்கை இருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே இப்போது வரை அவர் வந்து விளக்கம் சொல்வதற்கு ராகுல் காந்தியிடம் கேட்டு அவர் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்கல அப்படிங்கிறாங்க.
சிறப்பாக செயல்படுகிறார்.
ஆனால் நமக்கு தெரியும், சசி தரூர்னாலே பல பெண் பத்திரிகையாளருக்கு ரொம்ப பிடிக்கும். பல பெண் பத்திரிகையாளர்கள் சசி தரூரின் மீது congress நடவடிக்கை எடுத்தால் அது வந்து மிகப்பெரிய பாதிப்பை congress உக்கு தான் ஏற்படுத்தணும்னு அவருக்கு ஆதரவாக எல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதையும் எப்படி பாக்குறீங்க?
சசி தரூர் வந்து உண்மையிலேயே மனம் திறந்து பாராட்டி இந்த நாட்டின் மீது உள்ள உண்மையான அக்கறையில பாராட்டினார். congress கட்சி நீ ஏன் ஈஷாக்கு போன அப்படின்னு கேட்கக்கூடிய congress கட்சி நாளைக்கு DK சிவகுமார் போனதை தமிழகத்திலிருந்து திராவிட ஆட்சியாளர்கள் யாராவது கேள்வி கேட்டால் அவர்களுக்கெல்லாம் நான் மாற்றுக் கேள்வியாக ஒன்றே ஒன்று கேட்கின்றேன். எந்த கட்சியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் ஹஜ்ஜுக்கு போறதோ இல்லை இஸ்லாமியர்கள் கூட்டங்கள்ல இருக்கிறதோ ரம்ஜானுக்கு நோம்பு கஞ்சி திறக்கிறதுலயோ ஒண்ணு கூடினா தவறில்லை. எல்லா கிறிஸ்தவர்களும் எந்த அரசியல் கட்சியில இருந்தாலும் எந்த சபையில இருந்தாலும் அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அவர்கள் கிறிஸ்துவருங்க அடிப்படையில சந்திச்சா தவறில்லை. ஆனா நீ போய் ஈஷாக்கு போய் sivaratri க்கு போறது தப்பு, நீ புனித நீராடுறது கங்கையில போய் புனித நீராடுறது தப்பு அப்படின்னா அவர்களுக்கு பிரச்சனை அந்த சம்பவத்தின் மீதா, அந்த தனிநபர்கள் மீதா, அந்த மதத்தின் மீதா? இந்து மதத்தின் மீது அவ்வளவு வன்மம் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். இந்த congress கட்சியை சேர்ந்தவங்களுக்கு இன்னொன்னு சொல்றேன், எதுல அரசியல் செய்யணும்னு கொஞ்சமாவது அறிவோட நடந்துக்கணும். நாளைக்கு யாராவது DK சிவகுமாரை விமர்சிக்கிறவங்களுக்கு, சசி தரூரை விமர்சிக்கிறவங்களுக்கு, இல்லைக்கு நாளைக்கு இந்த சிவகங்கை சின்ன பையன் என்று கருணாநிதியால் விமர்சிக்கப்பட்ட அழைக்கப்பட்டு கருணாநிதி குதூகலித்து சொன்னாரே அந்த சிவகங்கை சின்ன பையனோட பையன் கார்த்தி சிதம்பரம் இருக்காருல்ல, கார்த்தி சிதம்பரத்தை கூட அவருக்கும் சேர்த்து நான் இந்த மத அடிப்படையில நான் சொல்றேன். தமிழ் வருஷப்பிறப்பு என்னுடைய வருஷப்பிறப்பு, என்னுடைய உரிமை, அதை மாத்த நீ யார் அப்படின்னு bjp யை தாண்டி மாற்று கட்சியிலிருந்து கேள்வி கேட்ட ஒரே அரசியல்வாதி congress கட்சிக்காரர்.
அதே சொல்றப்ப அதையும் ஞாபகப்படுத்த வேண்டியதா இருக்கு. இது வரைக்கும் தமிழகத்துல எந்த அரசியல் கட்சியும் கேட்கல, ஒரே ஒருவர் தான் கேட்டிருக்கிறார், அமெரிக்கை நாராயணன். தைப்பூசத்திற்கு ஏன் வாழ்த்து சொல்லலை? பிரதமர் நரேந்திர மோடி உட்பட தமிழ்லேயே ட்வீட் பண்ணியிருக்காரு. ஆனா தமிழக அரசு விடுமுறை அறிவித்திருக்கிறது. ஆனா இந்த முதல்வர் தைப்பூசத்திற்கு ஒரு வாழ்த்து கூட சொல்ல. முருகன் வந்து தமிழ் கடவுள் தானே சொல்றீங்க, ஏன் சொல்லலைங்கிற கேள்வியும் கேட்டிருக்காரு. ஈவன் பாஜக அந்த கேள்வியை கேட்கல, அமெரிக்கை நாராயணன் அந்த கேள்வியை கேட்டிருக்கிறார்.
அதனாலதான் சொல்றேன், congress கட்சியில இப்போ நான் சொல்றேன், SV Ramani போன்றவர்கள், அண்ணன் பொன் கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்கள், சிவாஜி ரசிகர் மன்றத்தை சேர்ந்த அண்ணன் சந்திரசேகரன் போன்றவர்கள், கார்த்தி சிதம்பரம், அமெரிக்கை நாராயணன் போன்ற விரல் விட்டு எண்ணக்கூடிய காஞ்சிபுரம் TC Srinivasan போன்றவர்கள் எண்ணற்ற நல்லவர்கள் இருக்கின்றார்கள். ஆனா அந்த குரல்லாம் எடுபடாம அமுங்கி போயிடுச்சு. இவங்களுக்கு நான் அந்த ஒரு கார்த்தி சிதம்பரத்துக்கு சொன்ன மாதிரி நான் இன்னும் சேர்த்து ஒரு பழைய விஷயத்தோட சேர்த்து நம்ம இதை நிறைவு செய்வோம். இதுல வந்து இப்ப இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைக்கு நரசிம்மராவ் பிரதமராக இருந்த பொழுது ஐநா சபையில ஒரு தீர்மானம் கொண்டு வருது பாகிஸ்தான், அமெரிக்கா போன்ற பல நாடுகளுடைய ஆதரவோட, மறைமுக ஆதரவோட கொண்டு வருது. பிரதமர் நரசிம்மராவ் என்ன செய்யறதுன்னு திகைச்சு போனவர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களை கூப்பிட்டு, சல்மான் குர்ஷித் உங்களோட சேர்ந்து வருவாரு, நீங்க ஐநா சபையில போய் நீங்க தான் பாரத நாட்டு சம்பந்தமா நீங்க தான் பேசணும். ஐநா சபைக்கு போய் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக சிம்ம கர்ஜனை செய்த போது யார் யாரெல்லாம் குள்ள நெறித்தனத்தோட ரகசியமா பாகிஸ்தானுக்கு உடந்தையாக இருந்து பாரத நாட்டை கேவலப்படுத்தி விடலாம் என்று நினைத்தார்களோ அத்தனை பேரும் அமைதியானான். அது பாரத நாட்டின் வெற்றியாக பார்க்கப்பட்டது. வாழு மகாத்மாவாக இருந்து வாழ்ந்து மறைந்த வாஜ்பாய் அவர்கள் இது இந்த நாட்டிற்கு நான் செய்யக்கூடிய என்னுடைய நன்றி கடன், என்னுடைய அர்ப்பணிப்பு, என்னுடைய திருப்பணி என்று ஐநா சபையில போய் பேசினார். அதுக்காக bjp காரன் இவர் கூப்பிட்டார், நரசிம்மராவ் கூப்பிட்டா நீ போயிடுவியா, அதுவும் பாகிஸ்தானுக்கு எதிராக பேசிடுவியா அப்படின்னு ஒரு பய கேட்கல. எல்லாரும் பாராட்டணும். இந்த நாடே வாஜ்பாயை தொழுதது. என்ன காரணம்? என்னை விட, என் கட்சியை விட, என் சித்தாந்தத்தை விட இந்த தேசம் பெரிது என்று வாழ்ந்து காண்பித்தான் வாஜ்பாய். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? சில்லறத்தனமா ஒருத்தனுடைய நம்பிக்கையில போய் அரசியல் செய்து dk shivakumar விலை போயிடுவாரா, dk shivakumar எப்படி அமித்ஷா பக்கத்துல போய் குந்தலாம், இதெல்லாம் சிறுபிள்ளைத்தனமான ஒரு கேள்வி.
கம்யூனிஸ்டுகளும் சோம்நாத் சாட்டர்ஜியை அப்படித்தானே சொன்னாங்க.
அதுல நான் சோம்நாத் சாட்டர்ஜியை நான் பாராட்டுறேன். அவர் சாதாரணமா அடிக்கல, செருப்ப சாணியிலேயோ மனித சாணியிலேயோ முக்கி இந்த காம்ரேட்ஸை விட்டாரு நாலார. அவர் வந்து சபாநாயகரா இருந்த போது பிளைட் ஏறி மெட்ராஸ் வராரு. ஏன் வந்திருக்கீங்க, உங்க யாருக்குமே தெரியாதன்னா என் சொந்த வேலையா வந்திருக்கேன், என் பேரனுக்கு பூணூல் போட போறேன், என் பையன் இங்க செட்டிநாடு வித்யாசிரம் பள்ளிக்கூடத்துல படிக்கிறான், அவனுக்கு பூணூல் போட போறேன். என்னது, நீங்களும் ஒரு கம்யூனிஸ்ட், ஜாதி மதத்தை கடந்தவர். அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி பேரப்பிள்ளைக்கு பூணூல் போடுவீங்க? ஏ போடா என் சிப்ஸ் அப்படின்ட்டு அவர் என்ன சொன்னாரு, எனக்கு என்னுடைய கடமைகள், என்னுடைய மத கடமைகள் பெரிது, என்னுடைய வழிபாட்டு முறை பெரிது, அதுக்கப்புறம் தான் நான் கம்யூனிஸ்ட்னாரு. ஆனா சாவர வரைக்கும் இந்த பயலோலால அவரை டச் பண்ணவே முடியல. நான் சொல்றது, யாருடைய வழிபாட்டு முறையும் யாரும் கொச்சைப்படுத்தக்கூடாது. அப்படி இருக்கும்போது டி கே சிவகுமாரே கேள்வி கேட்க இந்த கருங்காலிகள் யார்? நான் கருங்காலின்னு சொல்றேங்கிறது கடுமையான வார்த்தையா இருந்தா இருந்துட்டு போட்டோம், அப்படிதான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒருவனுடைய வழிபாட்டு முறையை நீ கொச்சைப்படுத்தி அரசியல் காரணங்களுக்காக அது தப்பு இதெல்லாம் நீ சொன்னேன்னா அப்ப நீ இந்த நாட்டிற்கும் விசுவாசமாக இல்லை, இந்த நாட்டின் பெரும்பான்மையான மக்கள் வழிபடக்கூடிய வழிபாட்டு முறைக்கு எதிராக இருப்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் கிடையாது. இது ரவுடித்தனமான செயல். டி கே சிவகுமாரை ஆதரிக்கின்றோம், டி கே சிவகுமாரை விமர்சிப்பவர்களை எதிர்க்கின்றோம். கார்த்தி சிதம்பரம் உட்பட இந்த நாட்டின் நலனுக்காக, இந்த நாட்டின் பண்பாடு கலாச்சாரத்திற்காக யார் குரல் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு நம் ஆதரவை தெரிவிப்போம்.